Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இறால் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாயில் ஹீட் ஆன உடனே டூ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொன்னிறமாக ஆனதும் இருநூறு கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கலாம். நாங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா நாலு நாலு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நிறைய சேர்த்திங்கன்னா தொக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பாதி அளவு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்குனா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு கிலோ இறால் சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி இறால் கொஞ்சம் வதங்கினதும் ஆரஞ்சு கலரில் மாறும். அந்த மாதிரி மாறின உடனே மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் வந்து வீட்டில் அரைப்போம்ல குழம்புக்கு, அந்த மிளகாய்த்தூள் அது சேர்த்துக்கோங்க மூணு ஸ்பூன். மிளகாய்த்தூள் போட்டு வதக்குனதும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப கொதிக்க வச்சா இறால் வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் செக் பண்ணுங்கள் வெந்துச்சான்னு. வெந்துடுச்சுன்னா கொஞ்சம் சுண்டின உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், இறால் தொக்கு நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்ட்டு. நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.